P K N செய்திகளுக்காக புதியவன். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி நான்காவது வட்டக்கழக திமுக சார்பில் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு எம்என் கண் மருத்துவமனை மற்றும் ஆர்பிஎஸ் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் மாதாவரம் எஸ் சுதர்சனம் எம்ஏபிஎல் எம்எல்ஏ அவர்களின் அறிவுறுத்தலின்படி மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன் பிஎஸ்சி பிஎல் அவர்களின் தலைமையில், கே பவுல் வட்ட செயலாளர் அவர்களின் சிறப்பு ஏற்பாட்டில் இந்த மருத்துவ முகாமானது நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் வடசென்னை அவர்களும், கே பி சங்கர் எம்எல்ஏ மாநில மீனவரணி துணைத் தலைவர் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமு தனியரசு எம்சி ஒன்றாவது மண்டல குழு சேர்மன், ஆர் டி மதன்குமார் சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், மோகனசுந்தரம் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர், வைமா கண்ணதாசன் சென்னை வடகிழக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர், ஜி ஹரிஹரன் வழக்கறிஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர், பி கே வெங்கட்ராமன் ஏழாவது வட்ட துணைச் செயலாளர், இந்திரா காந்தி நகர் ஊர் தலைவர், நான்காவது வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் ஏ இமானுவேல் பகுதி பிரதிநிதி, பி எம் ஹரி நான்காவது வட்டக்கழக பொருளாளர், ஜி பூங்கொடி கோகுல் வட்ட துணை செயலாளர், ஆர் வாசுதேவன் பாக முகவர், ஜே எம் குமரன் இளைஞரணி நான்காவது வட்டம், D Hari, S Dinesh I T wing, A Somasundaram B A B L, C சர்க்கரை பாக முகவர், பி அன்பழகன், எஸ் தினேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்று தமிழக துணை முதல்வர் அண்ணன் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதியில் மருத்துவ மாபெரும் மருத்துவ முகாம், கண் பரிசோதனை மற்றும் சுகர், பிபி மற்றும் லிவர் டெஸ்ட் இது போன்ற சிறப்பான மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சின்னவருடைய பிறந்த நாளிலே ஏழை எளிய மக்களுக்கு இந்த சிறப்பான மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் நான்காவது வட்ட கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.